வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு டிபேட் ஆயிருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த பட்ஜெட்ல நீங்க எப்படி பார்க்குறீங்க? இதுல என்னெல்லாம் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இருக்கு மேம்?
இந்த பட்ஜெட்ட பொறுத்த மட்டும் ஷேர் மார்க்கெட்டுக்கு பெரிய பாதகமான அம்சங்கள் முதல்ல வரல. ஏன்னா அது போன தடவையே கேபிட்டல் கெயின் டாக்ஸ்ல இன்க்ரீஸ் பண்ண காரணத்தினால இந்த முறை ஷேர் மார்க்கெட்டை ஊக்குவிப்பதற்கான விஷயங்களும் வரல. அதே சமயம் அதை டீப்பா கீழே இறக்குவதற்கான அ, வரி அதிகமாக்கப்படவும் இல்லை. இந்த பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு விஷயத்துல வந்து முழுசா முடிச்சுட்டாங்க. அதாவது வருமான வரி விலக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறத மட்டும் பெரிதாக கொடுத்துவிட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இதெல்லாம் அதிகமான அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கெட கொடுக்கல. அதன் காரணமாக ஷேர் மார்க்கெட் வந்து அதை பெரிதாக வரவேற்கல அப்படின்னே சொல்லலாம் அன்றைய தினம். ஸோ கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை கொஞ்சம் அதிகமாக கொடுத்திருந்தா மார்க்கெட்டுக்கு நல்ல நன்றாக இருந்திருக்கும். ஆனா அவங்க முழுக்க முழுக்க இந்த முறை பட்ஜெட் வந்து வருமான வரி விலக்கு சேலரிடு பீப்புளுக்கான ஒரு பட்ஜெட்டாக தான் இது இருந்தது அப்படின்னு நான் பாக்குறேம்மா.
அ, இந்த வருமான வரி விலக்கு கொடுக்கும்போது மக்கள் கையில குறிப்பிட்ட பணம் வந்து புழங்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால அவங்களோட கன்சியூம் பண்ற கெப்பாசிட்டியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த எந்த அளவுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கமோ இல்லை ஷேர் மார்க்கெட் பக்கமோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக வர வாய்ப்பு இருக்கா மேம்?
இந்த வருமான வரி விலக்கு அப்படிங்கிறது பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வரும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் வந்து வரிக்கு போகாம மக்களிடம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மினிமம் இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து மேக்சிமம் எண்பதனாயிரம் வரைக்கும் ஒரு பணம் நமக்கு அடிஷ்னலா வரிக்கு கட்ட வேண்டிய பணம் நம்ம கையில இருக்கும். ஆனா அதே சமயம் இந்த பணத்தை நம்முடைய மக்கள் எந்த விதமாக உபயோகிக்க போறாங்க அதை வைத்துதான் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இதை செலவுகளுக்காக எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்கு, நம்ம வந்து அதிகமான அளவுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கலாம், இல்ல புதுசா ஒரு மொபைல் போன் வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவுகளுக்காக பயன்படுத்தும் போது அது எந்த வகையில ஷேர் மார்க்கெட்டுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கன்சியூமர் டியூரபிள் அப்படிங்கிற செக்டர்ல இருக்கக்கூடிய கம்பெனிகள், அதே மாதிரி ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் அந்த செக்டர்ல இருக்கக்கூடிய கம்பெனிகள், எலக்ட்ரானிக்ஸ் துறையில இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு இது வந்து மக்கள் அதிகமாக அந்த பொருட்களை வாங்குவதனால இந்த கம்பெனிகள் ஒரு வகையில லாபம் பெறலாம். ஆனா அதே சமயம் இதை ஒரு முதலீட்டு வாய்ப்பாக கருதி ஒரு அடிஷனல் பணம் கிடைச்சிருக்கு, இதை வந்து சிப் முறையில மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது ஒரு நீண்ட கால அடிப்படையில் வரும்போது ஒரு லாபகரமாக இருக்கும் என்று மக்கள் கருதினாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் பக்கமோ இல்ல டைரக்டாக ஷேர் மார்க்கெட்லயோ இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டையும் மியூச்சுவல் ஃபண்ட் மார்க்கெட்டையும் ஓரளவு உயர்த்தும். ஆனா இது நம்மளுடைய மக்கள் கையில தானே இருக்கு. அவங்க அதை செலவுகளுக்காக உபயோகப்படுத்த போறாங்களா இல்ல முதலீட்டுக்காக உபயோகப்படுத்த போறாங்களா, அதை வைத்துதான் நம்மளுடைய மார்க்கெட்டும் அடுத்தடுத்து போக போகுதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி இந்த பட்ஜெட் ஸ்பீச் நடந்துட்டு இருக்கும்போதே எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் உயர்ந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது கண்டினியூ ஆகுமா? எஃப்எம்சிஜி செக்டரை இப்போ கன்சிடர் பண்ணலாமா மேம்?
எஃப்எம்சிஜி செக்டர் எப்போதுமே ஆல்வேஸ் ஒரு கிரீன் செக்டர். அது பெருசா டிஃபென்சிவ் செக்டர்னு சொல்லுவோம். ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு அது பெரிதாக பெரிய லெவல்ல எந்த காலத்திலயுமே லாஸ் வைக்காது. ஈவன் தோ கொரோனா பீரியட்ல கூட. அதனால தாராளமாக இந்த அறிவிப்புகள் நிச்சயமாக எஃப்எம்சிஜி செக்டர்ல இன்னும் கொஞ்சம், ஏன்னா ஏற்கனவே க- கடந்த ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமா பார்த்தோம்னா நிறைய செக்டர்ஸ் ஏறிட்டு இருந்தது. ஆனா எஃப்எம்சிஜி செக்டர் தான் ரொம்ப ஏறவே இல்லை. இந்த ஒரு நியூஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக எஃப்எம்சிஜி செக்டரை கொஞ்சம் பூஸ்டிங் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்ப்பா.
அதே மாதிரி ஃபார்மா செக்டருக்கும் ஒரு சில அறிவிப்புகள் வந்திருந்தது. ஒரு முப்பத்தி ஆறு மருந்துகளுக்கு வந்து கஸ்டம் டியூட்டியை நாங்கள் எக்ஸம்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு ஃபார்மா செக்டரையும் சரி, இல்லை ஃபார்மா பங்குகளையும் சரி இம்பேக்ட் பண்ணுமா மேம்?
நிச்சயமாக. ஏன்னா ஃபார்மசி செக்டரும் டிஃபென்சிவ் செக்டர்னு வரும்போது அதுல எஃப்எம்சிஜியும் ஃபார்மசியும் உள்ளடக்கம். ஸோ இந்த ஃபார்மசி செக்டருக்கு வந்து கொஞ்சம் ஒரு முப்பத்தாறு மருந்துகளுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்த்தோம். ஸோ இன்னும் கொஞ்சம் அதிகமான அளவுக்கு இன்னும் அதிகமாக இதை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஃபார்மசி செக்டர்ல இருக்கக்கூடிய ஃபார்மசி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கம்பெனிகள், ஏன்னா ஃபார்மசின்னு வரும்போது அதுல ஹாஸ்பிட்டல் துறையும் இருக்குது, ஃபார்மசி மருந்துகள் தயாரிப்பு துறை இருக்குது, உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்காங்க. இதுல முக்கியமாக ட்ரக்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு குட் நியூஸ். இன்னும் அதிகமான அளவுக்கு இதுல மருந்துகள், ஏன்னா அவங்க அதிகமா கொடுத்தது வந்து கேன்சர், கொஞ்சம் அரிய வகை நோய்கள் அந்த மாதிரிதான் கொடுத்திருந்தாங்க. இன்னும் சில அதிகமான மருந்துகளுக்கு இந்த ரத்து கொடுத்திருந்தாங்க, சுங்கவரி ரத்து கொடுத்திருந்தாங்கன்னா நிச்சயமாக இன்னும் அந்த பார்மசி செக்டரும் கொஞ்சம் அதிகமான அளவுக்கு மூவ்மெண்ட் கொடுத்திருக்குமா.
பட்ஜெட் நடந்தப்பவும் சரி, இல்லை பட்ஜெட் முடிஞ்சு இன்னைக்கு திங்கட்கிழமையும் சரி, மார்க்கெட் வந்து இன்னுமே கரெக்ஷன்ஸ்லேயே தான் இருக்கு. ஒரு பாசிட்டிவ் சைன் காமிச்ச மாதிரி தெரியல. இதை எப்படி ஒரு இன்வெஸ்டரா புரிஞ்சுக்கிறது மேம்?
ஏன்னா இது ஏன் பாசிட்டிவ் சைடு காட்டல அப்படின்னா, மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் வருமான வரி விலக்கெல்லாம் அது ஒரு பெரிய விஷயமாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ரயில்வே துறைக்கு எவ்வளவு வந்து நிதி ஒதுக்கீடு கொடுத்திருந்தாங்க, அஹ் ராணுவத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு கொடுத்திருந்தாங்க, போன வருஷம் கொடுத்ததை விட அதிகமான அளவுக்கு கொடுத்திருக்காங்களா, புதிய திட்டங்கள் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கா, புதுசா மெட்ரோ வந்து இந்த இடத்துல ஆரம்பிக்க போறோம், இவ்வளவு கிலோமீட்டர் வந்து நாங்க வந்து நெடுஞ்சாலைகள் போட போறோம், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே பெருசா வரவே இல்லை. ஏன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது அந்த மாதிரி நிறுவனங்களை உள்ளடக்கியது. அப்ப அதுக்கு தேவையான விஷயங்கள் மார்க்கெட்டுக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் ஜென்ரலான ஒரு விஷயமாக இருந்தது. அதனாலதான் உங்களுக்கு மார்க்கெட்ல ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் இந்த வரி விலக்க அது கொண்டாட்டமாக எடுத்துக்கல. வரி விலக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம மக்கள் தொகையில ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் தான் அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஸோ ஜென்ரலா மார்க்கெட்டுன்னு பார்க்கும்போது வேலை வாய்ப்புகள் எவ்வளவு உருவாயிருக்குது, எவ்வளவு பொருளாதார வளர்ச்சிக்கு எந்த மாதிரி நிதி அதிகரிப்பு கொடுத்திருக்காங்க, அதை தான் மார்க்கெட் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அது கிடைக்காத பட்சத்துல இன்னைக்கு மார்க்கெட் அந்த அளவு ஏறல. இதற்கு பத்தாதது டாரிஃப் வார்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருந்து யூஎஸ் பிரசிடென்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய இந்த டாரிஃப் வாரும் மார்க்கெட்டை பெருசா வந்து அசைச்சு கொண்டு இருக்குது. இந்த ரெண்டும் சேரும்போது மார்க்கெட்ல இது ரெண்டுமே குட் நியூஸ் இல்லையேமா, அப்ப எப்படி ஏறும் உங்களுக்கு? பெருசா மார்க்கெட் வந்து ஏறுவதற்கான வாய்ப்புகள் பிரசன்ட் கண்டிஷன்ல கிடையாது. இனி அடுத்து முக்கிய முக்கியமான விஷயம் பிப்ரவரி ஏழாம் தேதி வரக்கூடிய நம்முடைய ஆர்பிஐ கவர்னருடைய ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட். அவர் அடுத்து என்ன கொடுக்க போறாங்கிறது தான் அடுத்து மார்க்கெட் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயம் வந்து அஹ், பெரிய லெவல்ல ஒரு மார்க்கெட்டு ஊக்குவிப்பதற்கான விஷயங்கள் வராத காரணத்தினால தான் மார்க்கெட் இந்த ட்ரெண்ட்லயே எதிரொலித்து கொண்டிருக்குதுன்னு சொல்லலாம்.
அ இப்போ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான செக்டர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம் மேம்?
நம்ம முன்னே பார்த்தோம் இல்லையம்மா, எஃப்எம்சிஜி, கன்சியூமர் டியூரபிள்ஸு, ஃபார்மசி செக்டரு இதெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் உங்களுக்கு பெருசாக பிரச்சனை வராது. ஏன்னா இந்த துறைகளுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் பூஸ்டிங் பண்ணிட்டு இருக்கும். ஏற்கனவே மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல இருக்குது. ஸோ எல்லா செக்டருமே பார்த்தீங்கன்னா அதோடைய ஆல் டைம் லோ ஐம்பத்தி ரெண்டு வார லோ கிட்ட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய கியூ ஃபோர் ரிசல்ட் தான் உங்களுக்கு பெரும்பாலும் மார்க்கெட்டை அடிஷ்னலாக எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயமாக கன்சிடர் பண்ணப்படுது. அதனால இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இந்த பேஸ் பண்ணி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த F M C G, consumer durables and pharmacy செக்டரை choose பண்றது கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.